அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையமானது இன்று ஜூன் பத்து திங்கட்கிழமை தூசிக்கான மஞ்சள் எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் ஓரளவு மேகமூட்டமான வானிலை நிலவும் என்றும் இன்று இரவு எட்டு மணி வரை தூசி மற்றும் மணலால் கிடைமட்ட தெரிவுநிலை குறைவதாக கூறியுள்ளது. இதுகுறித்து அபுதாபி காவல்துறையினர் தூசி நிறைந்த சூழ்நிலைகள் காரணமாக தெரிவுநிலை குறைந்துள்ளதால் வாகன ஓட்டிகள் எச்சரிக்கையுடன் செயல்படுமாறு கூறியுள்ளது. அலைபேசியில் கவனம் சிதறாமல் இருக்குமாறும் கேட்டுக் கொண்டுள்ளது. மேலும் வெப்பச்சலனம் காரணமாக கிழக்கு மற்றும் தெற்கு பகுதிகளில் பிற்பகலில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இதற்கிடையில் இன்று உள்பகுதியில் வெப்பநிலையானது நாற்பத்தேழு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும் என்றும் துபாயில் நாற்பத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் என்றும் அபுதாபியில் நாற்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை இருக்கும் என கூறியுள்ளது. லேசானது முதல் மிதமான காற்று வீசும் என்றும் சில நேரங்களில் புழுதியானது வலுவானதாக மாறி தூசி மற்றும் மணல் புயலை ஏற்படுத்தும் என கூறியுள்ளது. அரேபியா வளைகுடா மற்றும் ஓமன் கடல் பகுதியில் இன்று சிறிதளவு சீற்றம் இருக்கும் என அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.